நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கு. என்னுடைய 600க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண பொருத்தம் எடுக்கும் பொழுது இது போன்ற கிரக சேர்க்கையில் இருந்தால் அந்த ஜாதகத்தை எடுக்காமல் இருப்பது நல்லதுங்க. அப்போ எந்த மாரி கிரக சேர்க்கை இருந்தால் நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதா இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். இது ஓரளவுக்காவது உங்களுக்கு வந்து இந்த ஜோதிட சமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணுங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் போது கண்டிப்பாக அது போன்ற ஜாதகங்களை நீங்கள் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அதாவது ஜோதிடருக்கு பொருத்தம் பார்ப்பது முன்பாகவே நீங்களாகவே என்ன செய்யலாம், அந்த ஜாதகத்தை எடுக்க வேண்டிய அமைப்பு இல்லாமல் நீங்களே பார்த்துக்கலாம். அப்போ எந்த மாரி உள்ள கிரக சேர்க்கை அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவான விளக்கமாக பார்க்க போகிறோங்க. உங்கள் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்கு பையன் பார்த்துட்ருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க. அப்போ எந்த மாரி அமைப்பில் வரும்போது அந்த ஜாதகத்தை நீங்களாவே ஓரளவுக்கு தவிர்த்தரலாம். அப்போ இந்த ஜாதகம் இந்த அளவுக்கு கிரக சேர்க்கை இருக்குது, அப்போ இந்த கிரக சேர்க்கை என்பது பிரச்சனை தரக்கூடிய கிரக சேர்க்கையாக இருக்குது, அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம தவிர்த்தரலாம், வேறு ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு ஓரளவுக்கு நீங்களே முடிவு செய்வது எந்த கிரக சேர்க்கையினுடைய அடிப்படையில் நீங்கள் அந்த முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறதா இந்த பதிவில் பார்க்குறோம். அதாவது பொதுவாகவே எந்தெந்த கிரக சேர்க்கையெல்லாம் பொதுவாகவே சிறப்பில்லாத கிரக சேர்க்கை அப்படின்னா, ஏழாம் அதிபதிங்க. ஏழாம் அதிபதி ராகுவோடு இணைவது, சனியோடு இணைவது. ஏழாம் அதிபதி ராகுவோடு இணைவது, சனியோடு இணைவது, செவ்வாயோடு இணைவது. ஏழாம் அதிபதியே சனியா வந்தா அவரு செவ்வாயோடு இணையாம இருக்கிறது, ராகுவோடு இணையாம இருக்கிறது. பெரும்பாலும் ஏழாம் அதிபதி பாவகிரகத்தினுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பதுங்க. அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க முதல்ல வந்துடும். ஏழாம் அதிபதி எந்த நிலையிலும் பாவகிரகத்து தொடர்புல இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி சனி செவ்வாய் ராகுவோடு தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப அப்படிங்கிறப்ப ஏழாம் அதிபதியே சனியா வந்து ஏழாம் அதிபதி செவ்வாயா வந்தா என்ன அமைப்பு எடுக்க முடியும்? ஏழாம் அதிபதி சனியாக வந்தால் அவர் செவ்வாயோடு இணைவது சிறந்தது அல்ல. ஏழாம் அதிபதி சனியாக வந்தால் அவர் ராகுவோடு இணைவது சிறந்தது அல்ல. ஆனா எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகளையும் பார்க்கணும். அதுதான் ஓரளவுக்கு நீங்க ஜோதிட விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். ஏழாம் அதிபதி சனி ராகுவோடு இணைவது, அவர் செவ்வாயோடு இணைவது. இதே ஏழாம் அதிபதி செவ்வாயா வந்தா ஏழாம் அதிபதி எந்த லக்னத்துக்கு செவ்வாயா வருவாரு? ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், துலா லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். அப்ப அந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் சனியோடு நெருங்கி இணைவது, ராகுவோடு நெருங்கி இணைவது, இது போன்ற அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இதற்கு விதிவிலக்குகளே கிடையாதாங்க சார். செவ்வாய் வந்து சனியோடு இணைஞ்சிட்டா உடனே அந்த ஜாதகத்தை நம்ம வேணாம்னு சொல்ல முடியுமா? கிடையாது. செவ்வாய் சனியோடு இணைந்து ஒரு குருவின் பார்வையில் இருக்கின்றார்.
இதுக்கு தான் நீங்க விதிவிலக்குகளையும் பார்க்கணும். ஏழாம் அதிபதி செவ்வாய் சனியோடு இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறப்ப இருந்தாலும் சனி செவ்வாய் இணைவு இருந்து ஒரு குரு பார்க்கின்றார், அந்த இடத்துல ஒரு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார், இது போன்ற அமைப்பு இருக்கான்னு பாருங்க. அதாவது அந்த இடத்துல சுபத்துவம் விதிவிலக்கா வரும், சுபத்துவம் அதற்கு விதிவிலக்கா வரும். இன்னொரு பாயிண்ட், செவ்வாய் தசையோ அதாவது அந்த கிரகம் இணைந்து அதனுடைய தசை நடைமுறையில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்க. அந்த தசை நடைமுறையில் வரல சார், அது ரொம்ப லேட்டாக தான் வருது, அல்லது ஆல்ரெடி கம்ப்ளீட்டட் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அப்ப இந்த விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். முதல்ல நீங்க பார்க்கறது ஏழாம் அதிபதியுடைய நிலை, ஏழாம் இடத்தின் நிலை. ஏழாம் இடத்துக்கு ஒட்டுமொத்த பாவகர தாக்குதல் இருக்கான்னு பாருங்க. ஒட்டுமொத்த பாவகர தாக்குதல் என்னங்க? ஏழாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து அதை சனியும் பார்ப்பது, ஏழாம் இடத்துல சனி அமர்ந்து அதை செவ்வாய் பார்ப்பது, ஏழாம் இடத்துல சனி ராகு அமர்ந்து அதை செவ்வாய் பார்ப்பது, ஏழாம் இடத்துல செவ்வாய் ராகு அமர்ந்து அதை சனி பார்ப்பது, இது போன்ற அமைப்பு இருக்கான்னு பாருங்க. அதாவது ஏழாம் இடத்தினுடைய தன்மையை பாருங்க. இந்த கிரக சேர்க்கையெல்லாம் ஏழாம் அதிபதி, எந்த ஏழாம் அதிபதியா இருந்தாலும் சரிங்க. உதாரணத்திற்கு சுக்கிரன் இருக்கார். மேஷ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியார் சுக்கிரன். சுக்கிரன் ராகுவோடு மிக நெருக்கமாக கூடியிருக்கின்றார். இந்த இடத்துல நீங்க ஒரு பாயிண்ட் எடுக்கணும். என்ன அமைப்புனா, சுக்கிரதசை நடக்குதா ராகு தசை நடக்குதா அப்படிங்கிறத பாருங்க. ஒருவேளை சுக்கிரதசை நடந்தது அப்படின்னா இந்த இடத்துல சற்று பிரச்சனைகள் தரக்கூடிய அமைப்பானது வரும். ஒருவேளை ராகு தசை நடந்தா சுக்கிரனை போல செயல்பட்டு ராகு நன்மைகள் அடிக்கக்கூடியவராக இருப்பார். இங்கதான் நீங்க தசைக்கு வந்துடணும். என்ன சார் நீங்க தானே சொல்றீங்க ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து ராகுவோட கூட கூடாதுங்கிறீங்க, அப்ப அந்த மாதிரி கூடக்கூடிய ஜாதகமா இருக்கு. இல்ல, அதுல தசை வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப தசை வருதா, இந்த இடத்துல ராகு தசை நடந்தது அப்படின்னா சுக்கிரனை போல செயல்பட்டு நன்மைகளை வழங்குவார். சுக்கிரதசை வந்ததுன்னா ராகுவால பீடிக்கப்பட்ட சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவத்தையும் தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் இழக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். அப்ப இங்க சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன ஆகும்? பாதிக்கப்படக்கூடிய தன்மைக்கு போகும். அதே போல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு லக்னத்திற்கும் மூன்றாம் இடம்னு ஒருத்தர், மூன்றாம் அதிபதினு சொல்லுவாங்க. மூன்றாம் அதிபதி ஏன்னா அந்த மூன்றாம் அதிபதி தான் தாம்பத்திய இடம்னு சொல்லுவோம். அப்ப 3, 7, 12 இந்த 3 இடம் முக்கியமான இடங்களா வரும் திருமண விஷயத்துல. இந்த 3 இடங்கள்ல பெரும்பாலும் 2 இடங்களாவது நல்லா இருக்கான்னு பாருங்க. அதாவது 3, 12ல ஏதாவது இந்த 2ல ஏதாவது ஒன்று நல்லா இருந்தா கூட ஓரளவுக்கு போதும். அதுலேயும் 12ஆம் இடம் ஓரளவுக்கு பாதிக்கப்படாம இருந்தா நல்லது. இருவருக்குமே 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் வரும். அப்ப ஓரளவுக்கு அது அந்த 12ஆம் இடம் நல்ல நிலையில் இருக்கின்றதா, அதாவது 12ஆம் அதிபதி இந்த இடத்துல சொல்றோம், 12ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கின்றாரா அப்படின்னு பார்க்கணும். அதாங்க எப்படி பார்க்கணும்னா, சுக்கிரன் சனியோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றாரா, சுக்கிரன் சனியோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றாரா, சுக்கிரன் ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றாரா, சுக்கிரன் ஒரே நேரத்தில் ராகுவோடையும் செவ்வாயோடையும் சனியோடையும் தொடர்பு கொண்டிருக்கின்றாரா, இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். ஏழாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி களத்திரக்காரகன் சுக்கிரன், ஏழாம் அதிபதியும் பாவகரத்தினுடைய சேர்க்கை, களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் பாவகரத்தினுடைய சேர்க்கை, இது போன்ற அமைப்பு இருக்கான்னு பாருங்க.
அப்ப ஒட்டுமொத்தமா ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்காரு, களத்திரக்காரகன் சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்காரு. இதுல அதனுடைய தசையும் நடைமுறையில் வருது அப்படின்னா அந்த ஜாதகத்தை நீங்க எடுப்பதை யோசனை பண்ணணும். இது ஓரளவுக்கு நீங்க ஜோதிட விஷயங்கள் நிறைய வீடியோக்கள் இருக்குல்ல, அதை நீங்க பார்த்தாலே ஓரளவுக்கு தெரியும். அப்ப இந்த அளவுக்காவது நீங்க பார்க்க வேண்டும். அப்ப மேலோட்டமா நீங்க அதே போல அஸ்தமனம் இருக்கான்னு பாருங்க. சூரியன் சுக்கிரன் மிக நெருக்கமா இணைஞ்சிருக்காங்களான்னு பாருங்க. இது ஒரு கிரக சேர்க்கை. சூரியனோடு சுக்கிரன் மிக நெருக்கமாக இணைந்தால் சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் இழக்கக்கூடிய தன்மை வரும். இதுல சந்திர அதியோகம்லாம் விதிவிலக்கா வரும். அப்ப அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வரணும். சூரியன் சுக்கிரனோடு இணைந்திருக்கின்றார், ஒரு சந்திர அதியோகம். ஒரு சந்திர அதியோகம் என்பது இந்த இடத்துல என்ன வரும்? விதிவிலக்காக வரும் அப்படிங்கிறதும் பாயிண்ட் தாங்க. ஏன்னா அஸ்தமனத்திற்கு சந்திர அதியோகம் விதிவிலக்காக வரும், பரிவர்த்தனை விதிவிலக்காக வரும். சில விதிவிலக்குகளை இங்க நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். சூரியன் சுக்கிரனோடு மிக நெருக்கமாக, சூரியன் சுக்கிரனோடு மிக நெருக்கமாக இணைந்து சனியினுடைய பார்வையும் அவர் பெறாரு. அப்ப இந்த இந்த இதெல்லாம் கிரக சேர்க்கையா வரும். அதாவது ஏழாம் அதிபதி செவ்வாய் சனி ராகு தொடர்புல வர்றது, சுக்கிரன் ராகு சனி தொடர்புல வர்றது. சுக்கிரன் ஒட்டுமொத்த அமைப்புல சுக்கிரன் சனி சுக்கிரன் செவ்வாயோட கூடியிருந்தா நல்லதுங்க. அதாவது இது கிடையாது, பாதிப்பு கிடையாது. ஏன்னா சுக்கிரன் செவ்வாயோடு மட்டும் கூடியிருந்தால் பிருகு மங்கள யோகம், மங்கள யோகமா மாறும். அப்ப சுக்கிரன் செவ்வாயோட என்ன, செவ்வாய் பாவகரம் தானே, இருப்பினும் செவ்வாய் சுக்கிரனோடு இணைவு என்பது நல்ல இணைவு. ஆனால் சுக்கிரனோடு சனி மிக நெருக்கமாக இணைவது, சுக்கிரனோடு மிக நெருக்கமாக ராகு இணைவது, இது போன்ற அமைப்பெல்லாம் சிறப்பில்லாத இணைவு. இருப்பினும் விதிவிலக்கு இருக்கான்னு பாருங்க. சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கின்றார், ஒரு சந்திர அதியோகத்திலே இருக்கின்றார். சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கின்றார், ஒரு குருவின் பார்வை இருக்கின்றது. சுக்கிரன் ராகுவோடு இணைந்து பரிவர்த்தனை ஆயிருக்கின்றார். இது போன்ற விஷயங்கள்லாம் சுக்கிரன் ராகுவோடு இணைந்து என்ன தசை நடைமுறையில் வருது, தசைக்கு நீங்க வந்துடணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் தசைக்கு நீங்க சீர்தூக்கி, தசையை சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப இந்த கிரக சேர்க்கையெல்லாம் இருக்கா? மூன்றாம் அதிபதி பாவத்துவம் அடைந்த நிலையில இருக்காரா? மூன்றாம் அதிபதி பாவத்துவம்னு அர்த்தம். மூன்றாம் அதிபதி அதே தான், சனி செவ்வாய் ராகுவோடு கேதுவோடு இணைவது கெடுதல் இல்லைங்க. சனி செவ்வாய் ராகுவோடு இணைந்திருக்கின்றாரா? மூன்றாம் அதிபதி பலம் இழந்திருக்காரா? 12ஆம் இடத்தோடு ஒட்டுமொத்த பாவகிரக தாக்குதல் நடந்திருக்கா? 12ஆம் இடம் அயன சயன போகம், அந்த இடத்துல ஒட்டுமொத்த பாவகிரகத்துடைய தாக்குதல் நடந்திருக்கா அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த 12ஆம் அதிபதி பலமிழந்திருக்காரா? அந்த விஷயத்தை நீங்க பார்க்கணும். அப்ப இது போன்ற கிரக சேர்க்கை இருக்கா? இது போன்ற கிரக சேர்க்கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை நீங்க எடுப்பதில் யோசனை காட்ட வேண்டும், கொஞ்சம் நிதானம் காட்ட வேண்டும். ஏன்னா இந்த அமைப்பு வருதுனாலே இல்லை சார், சுக்கிரனோட மிக நெருக்கமா சனி இணைந்திருக்கின்றார், மிக நெருக்கமா, ஆனா எந்த விதமான சுபகிரக தொடர்பு இல்லை அப்படின்னாலே நீங்க என்ன செய்யலாம்? ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜாதகத்தை நீங்களே என்ன பண்ணலாம், யோசனை பண்ணலாம். சரி, அப்ப வேற ஜாதகம் பார்க்கலாமான்னு ஒரு முடிவுக்கு நீங்க வரலாம். சுக்கிரன் சனி சேர்ந்து குரு பார்க்கின்றார், அந்த ஜாதகத்தை நீங்க கன்சிடர் பண்ணலாம்.
ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கு, குரு பார்க்கின்றார், தாராளமாக எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சுக்கிரன் சனி சேர்ந்திருக்குங்க, லக்னத்தில் இருக்காரு, மகர லக்னம் லக்னத்தில். ஆனால் என்ன யாருடைய பார்வை இருக்கு? கன்னி ராசியிலிருந்து குரு பார்க்கின்றார். அப்ப குருவோட பார்வை அதற்கு நிவர்த்தியாக வருகின்றது. சுக்கிரன் சனி எத்தனை டிகிரியில் இணைஞ்சிருக்காங்கிறதையும் பார்க்கணும். டிகிரியும் இங்கே நீங்க கொண்டு வரணும். சுக்கிரனோட சனி இணைந்திருக்கின்றார், டிகிரி அடிப்படையில் சற்று விலகி இருக்கின்றார், ஒரு 18-15 டிகிரி விலகி இருக்கார், பிரச்சனை இல்லை. சுக்கிரனோடு ராகு இணைந்திருக்கின்றார், அவரும் ஒரு 18 டிகிரி விலகி இருக்கின்றார், பிரச்சனை இல்லை. சுக்கிர திசை நடந்தாலும் பிரச்சனை இல்லை, சுக்கிர திசை நடந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சுக்கிரனோடு ராகு எத்தனை டிகிரியில் மேக்சிமம் 18-22 டிகிரி விலகி இருக்காரு. அப்ப சுக்கிரன் இங்கே பங்கப்படாமல் இருக்கின்றார். அப்ப நீங்க இந்த கிரக சேர்க்கை எடுத்தாலும் அதற்கு விதிவிலக்குகளும் பார்க்க வேண்டும். அப்பதான் நம்மளுக்கு வந்து இந்த ஜாதகத்தை முழுமையா எடுக்கலாமா, நீங்களே மேலோட்டமா எடுக்கக்கூடாது. அப்ப ஜோதிட விஷயங்கள் ஓரளவுக்கு நீங்க என்ன பண்ணணும், தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்திருந்தால் கண்டிப்பாக இது போன்ற ஜாதகங்களை திருமண பொருத்த அமைப்பு போது இந்த போன்ற ஜாதகங்களை நீங்க தவிர்த்து விட்டு மற்ற ஜாதகங்களுக்கு நீங்க அணுகலாம் அப்படிங்கிறதாங்க பாயிண்ட். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்தும் ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.